ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டு தமிழகத்தில் இருந்து அனைத்து விதமான நாள்பட்ட நோய்களுக்குமே.
வணக்கம், நான் உங்கள் குணா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பூர் இடுவம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் இருக்க சித்த மருத்துவமனையில் இருக்கோம். இங்கே டாக்டர்.தினேஷ் அவர்களை சந்தித்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய இல்லை சந்திச்சுக்கிட்டு இருக்க நிறைய பிரச்சனைகளை பற்றியும், அது மட்டும் இல்லை சித்த மருத்துவத்தை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து நாங்கள் சேர்க்கறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.
Okay sir.
இப்போ வந்து நம்ம மக்களுக்காக சித்த மருத்துவத்தை பற்றி சில அவேர்னஸ் நம்ம பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணுறோம். சித்த மருத்துவம்னா என்ன, அதோட பிறப்பிடம் எது, சித்த மருத்துவத்தில் மருந்துகள் எப்படி தயாரிக்கப்படுது, எத்தனை வகையான வியாதிகளுக்கு டிசீஸ்க்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்கு, இந்த மாதிரி சித்த மருத்துவத்தை பற்றி A to Z எங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் இப்போ சொல்லுங்கள்.
Okay sir. First of all பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டு தமிழகத்திலேருந்து தோன்றின மருத்துவம்னு வச்சுங்களேன். இது தமிழகத்துக்கான மருத்துவம். இது வந்து 18 சித்தர்கள் முதன்மையாக இருந்து இந்த மருத்துவத்தை தோற்றுவிச்சாங்க. ஆதி காலம் தொட்டே அந்த மருத்துவம் தமிழ்நாட்டிலிருந்து இருக்குன்னு வச்சுக்கலாம். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே தன்னோட கைவைத்தியமாக சேர்ந்த மருத்துவ முறைகள் எல்லாமே தான் பிற்காலத்தில் வந்து படிப்படியாக பரிணாம வளர்ச்சி எப்படி அடைந்தோ அதே மாதிரி தான் மருத்துவ முறைகளும் வளர்ச்சி அடைந்து அனைத்து விதமான நாள்பட்ட நோய்களுக்குமே முழுமையான சிகிச்சை தரக்கூடிய முறையாக தான் இந்த சித்த மருத்துவம் வந்து இவ்வளவு நாளும் தமிழகத்தில் முழுக்க எல்லா மக்களுக்கும் சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் நூல்களில் வந்து 4448 நோய்கள் வந்து மனிதனுக்கு உண்டுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எல்லா நோய்களுக்குமான மருத்துவமே சித்த மருத்துவத்தில் உண்டுன்னு வச்சுங்களேன். இந்த சித்த மருத்துவத்தில் மருந்துகள் எல்லாமே முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 80% மருந்துகள் பார்த்தீங்கன்னா மூலிகை மருந்துகளாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். மூலிகை பொருட்களை எடுத்து இலை, தழை, வேர், பட்டை, அதனோட பூக்கள், காய், கனி, இந்த மாதிரி எல்லா வகையான இதுலையுமே மருந்துகள் செஞ்சிடும். இதுவாக பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த கடல் சிப்பி, முத்து இந்த மாதிரி வகையான மூலப்பொருட்களை சேர்த்து நம்ம மருந்துகளை சேர்த்து வச்சுங்களேன். ஸோ சித்த மருந்துகள் வந்து முழுமையான வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களுக்கும் தீர்வு தரக்கூடியதாகவும் பக்க விளைவுகள் மிகவும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய மருத்துவமாக தான் இந்த மருத்துவம் வந்து மக்களுக்கு பயன் தந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம் சார்.
சூப்பர் சார், ரொம்ப நல்லாவே எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க.
புரியுது.
இப்போ அன்றாட வாழ்க்கையில நம்மளுக்கு சித்த மருத்துவங்கள் வந்து எந்த அளவுக்கு இல்லை எந்த மாதிரி உதவியா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சித்தர்கள் மூலமாக தான் இந்த மருத்துவம் வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு. அதே மாதிரி தான் சித்தர்கள் வந்து ஒரு சில நோய் அணுகாமல் இருக்கிறதுக்கான ஒரு சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளியில், ஒரு குறிப்பிட்ட மாத இடைவெளியில் ஒரு சில சிகிச்சை முறைகள் நம்ம தினசரி செய்யக்கூடிய மாதிரி தினசரி வாழ்க்கையில் அது இயல்பாக செய்யும்போது நமக்கு வந்து நோய்கள் அணுகாமல் இருக்கும். நோய்கள் வரும்போது ஆரம்பத்தில் தடுக்க முடியும் வச்சுங்களேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 மாதத்துக்கு ஒரு சராசரியாக ஒரு மனுஷன் 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து வாந்தி மருந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி 4 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுத்துக்கணும்.
Okay sir. Okay okay.
மாதம் ஒரு முறை நசிய மருந்து, மூக்குக்கான நசிய மருந்து எடுக்கணும்.
ம்
அதே மாதிரி 3 நாளைக்கு ஒரு முறை கண்ணுக்கு கண் மை அல்லது அஞ்சனம்னு சொல்லி சொல்லுவோம். இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, இந்தந்த உறுப்புகள் சார்ந்து மனிதனோட உடல் சார்ந்து வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமான ஒரு தடுப்பு முறைன்னு வச்சுங்களேன். இப்போ 6 மாதத்துக்கு வாந்தி மருந்து எடுக்கிறது மூலமாக நம்மளோட இரைப்பை உணவு குழாயிலிருந்து இரைப்பை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி சுத்தமாகும். அதே நேரத்தில் நம்மளோட செரிமான மண்டலம் நல்லா ஆக்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சு வச்சுங்களேன். 4 மாதத்துக்கு பேதி மருந்து சொல்றதுக்கான காரணம், உடம்புல அளவுக்கு அதிகமான கழிவுகள் தேங்குது. இப்போ நம்ம டீடாக்ஸ் ஃபைன்னு சொல்லிட்டு நிறைய விதமான நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். Detox fine juice, detox powder அந்த மாதிரி பார்க்குறோம்.
ம்
ஸோ அதுக்கு முன்னாடியே ஆதி காலத்துலேருந்தே இருந்த ஒரு மிகச்சிறந்த டீடாக்ஸ் முறை பார்த்தீங்கன்னா பேதி மருத்துவம் தான். இந்த பேதி மருத்துவம் எடுக்கிறது மூலமாக குடல்ல இருந்து மலக்குடல் வரைக்கும் கூடிய எல்லா பகுதியும் சுத்தப்படுத்தப்படும்.
ம்
ஸோ அது மூலமாக வந்து கட் பிரெயின் ஆக்சிஸ்னு இன்னைக்கு நவீன மருத்துவத்தில் சொல்லக்கூடிய இந்த கட் பிரெயின் ஆக்சிஸ் ஆக்டிவேட் ஆகிறது மூலமாக குடலிலிருந்து உணவு உறிஞ்சப்படுற விகித அதே அளவுக்கு அதிகமாகுது. அதன் மூலமாக நமக்கு வந்து உடம்புக்கான சத்துக்கள் நல்லா கிடைக்கும்னு வச்சுங்களேன்.
ம்.
இது பேதிக்கான ஒரு ஷார்ட் எக்ஸ்பிளனேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா நசியம் சொல்கிறோம். நசியங்கிறது வந்து மூக்கில் விடக்கூடிய தைலம் வந்து நம்ம மூக்கில் ட்ராப்ஸாக விடக்கூடிய. இதுக்கான கேட்டிங்கன்னா நம்ம ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், நேசல் கன்ஜஷன், மூக்கு அடைப்பு, மூக்கில் நீர் வடிகிறது, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஆரம்பத்திலேயே நம்ம தடுக்க முடியும்னு வச்சுங்களேன். இது ரெகுலராக பண்ணும்போது இந்த பிரச்சனை ஃபியூச்சர்லேயே வராமல் இது பண்ண முடியும். ஸோ அந்த நசியம் மருந்து மாதம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை நம்ம அதை பயன்படுத்தணும். அதே மாதிரி கண்ணுக்கான கலிக்க மருந்து, கலிக்கம் அல்லது அஞ்சனம்னு சொல்லி சொல்லுவோம். அஞ்சனம்ங்கிறது வந்து கண் மையிடுறது தான் அஞ்சனம்னு சொல்லுவோம். இந்த அஞ்சனங்கள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்திலேயே ஒரு சில முறைகளில் அஞ்சனங்கள் செய்கிறது உண்டு, மருந்தாவே செஞ்சு எடுக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அஞ்சனங்களை வந்து நம்ம கண் மைய இடும்போது கண்ணில் வரக்கூடிய பாதிப்புகள், கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண்ணில் வரக்கூடிய அந்த கண் இமைகள் சின்ன சின்ன கட்டி, இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதுதான் இந்த நோய் தடுப்பு முறைகளுக்கான சித்த மருத்துவம்னு வச்சுக்கலேன். இப்போ இது அன்றாடம் பண்ணும்போது ஒரு மனிதன் நோய் இல்லாமையே வாழ முடியும். பேதி மருந்து எடுக்கிறதுங்கிற அந்த முறை வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நம்ம எல்லாருமே பேதிங்கிறது எல்லாருக்குமே இயல்பாக போகணும். எந்த விதமான உடல் உழைப்பு இருக்கிறவங்களா இருந்தாலும், அது விவசாய வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி,